கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விசேஷ விதமாய் இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ கடந்த நாட்களாக நம்ம எதை பற்றி பார்த்துட்ருக்கோம்னா, இந்த ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதை படிக்கும்பொழுது இங்கிலீஷில் வந்து டென்ட் ஆஃப் மீட்டிங் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படின்னா தேவன் வாசம் பண்ணுற இடம் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசரிப்பு கூடாரம். ஸோ லாஸ்ட் வீக் கூட நம்ம எதை பற்றி பார்த்துருந்தோம்னா, இந்த பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற அந்த பொருட்களை குறித்தெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ ஆசரிப்பு கூடாரத்தை எப்படி பிரிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம்ன்றதை பார்த்தோம். ஸோ இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் சுற்றி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பலகைகள் இருக்குது. ஸோ அந்த பலகைகளை குறித்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ஆசரிப்பு கூடாரத்துடைய பலகைகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலிருந்து இருக்குது. இப்போ மொத்தம் எத்தனை பலகைகளை வந்து இந்த வாசலத்துக்காக செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வசனம் படிக்கலாம் பாருங்க. யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், வாசஸ்தலத்துக்காக செய்யப்படுகிற பலகைகள் இருபது பலகை தெற்கே தென் திசைக்கு எதிராக நிற்க கடவுது. அப்புறம் தென் திசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது பலகைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இருபதாம் வசனத்துல வாசலத்தின் மறுபக்கமாகிய வடபுறத்திலும் இருபது பலகைகள். அப்போனா இங்கே திசையை மீன் பண்ணி தேவன் சொல்லும்போது தென் திசையில இருபது பலகை, வடக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பலகை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாசலின் மேல் பக்கத்தில், அதாவது இருபத்தி ரெண்டாம் வசனத்துல வாசலத்தின் மேற்புறத்திற்கு ஆறு பலகைகளும் வாசலத்தின் இரு பக்கத்திலும் உள்ள மூலைகளுக்கு இரண்டு பலகைகளும் உண்டு பண்ணுவாயாக. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நம்மளுக்கு வட திசையில இருபது பலகை, தென் திசையில இருபது பலகை, அதோடைய மேற்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பலகையை வச்சு நம்ம அந்த வடிவமைப்பை செஞ்சிடணும். அது நான் அந்த ரெண்டு கார்னர்ஸ் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பலகை வைக்கணும்னு சொல்லிட்டு இங்கே வேதம் சொல்லுது. இப்போ இருபது பலகை நம்ம பார்த்துட்டோம் வட திசையில, தென் திசையிலும் இருபது பலகை, மேற்கு திசையில வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பலகை ப்ளஸ் ஒரு அடிஷ்னல் ஒரு ரெண்டு பலகை, மொத்தம் எத்தனை பலகைங்கன்னா நாற்பத்தி எட்டு பலகைகள் இங்கே தேவன் வந்து செய்ய சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு பலகையோட அளவு எப்படி இருக்குங்கிறத நம்ம படிக்கலாம் பாருங்க. பதினாறாம் வசனம், ஒவ்வொரு பலகையும் பத்து முழ நீளமும் ஒன்றை முழ அகலமுமா இருக்க வேண்டும். அப்போ ஒரு பலகைக்கு என்ன அளவுனா அது வந்து ஒன்றரை முழம் வந்து அகலமா இருக்கணும், நீளம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து முழமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தேவன் சொல்லிட்டார். இப்போ நாம கணக்கு பண்ணலாம். தென் திசையில மொத்தம் எத்தனை பலகையை பார்த்தோம்? இருபது பலகை பார்த்துருக்கோம். அப்போ இருபது பலகையோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருபது இன்ட்டு ஒன்றரை முழம் போட்டால் நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வரும்னா முப்பது முழம் வந்துடும். இப்போ தென் திசை நம்ம பார்த்துட்டோம். வட திசை பார்க்கும்போது வட திசையிலுமே இருபது பலகை தான். அந்த இருபது பலகையை வந்து நம்ம முழத்தால அதோட அகலத்தை நம்ம கால்குலேட் பண்ணும்போது இருபது இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ், அதாவது ஒன்றரை முழம் போடும்போது அதோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது முழம். அப்போனா வாசலத்துடைய, அதாவது இந்த ஆசரிப்புறத்துடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது முழம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ வாசலத்துடைய மேற்பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பலகை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்லிட்டாரு. இப்போ ஆறு பலகைன்னு சொல்லும்போது அதோட நீளம் என்னவா இருக்கும்னா ஒரு பலகைக்கு ஒன்றரை முழம் அப்படின்னு சொல்லும்போது ஆறு இன்ட்டு ஒன்னரை முழம் அப்படின்னு நம்ம போடணும். நம்மளுக்கு என்ன வரும்னா ஒன்பது முழம் வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போ இதை வச்சு தான் நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ கார்னர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பலகையை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பலகை எதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா தென் திசை, வடதிசை மற்றும் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மூணு சைடில் இருக்கக்கூடிய பலகைகளை இணைக்கிறதுக்கு இந்த கார்னர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பலகைகள் வந்து வைக்கணும் அப்படிங்கிறத தேவன் நம்மளுக்கு இங்க புரிய வச்சிட்டார். ஓகே, இந்த பலகை எப்படி நிற்கும் அப்படின்னு சொல்லி கவனிக்கும் போது ஒவ்வொரு பலகைக்கும் ரெண்டு கழுந்துங்கள் வந்து வேணும், ரெண்டு பாதங்கள் வேணும்னு சொல்லிட்டு இங்க தேவன் சொல்றாரு. அதை நம்ம படிக்கலாம் பாருங்க. அதே இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் படிக்கும் போது, அந்த இருபது பலகைகளின் கீழே வைக்கும் நாற்பது வெள்ளி பாதங்கள் உண்டு பண்ணுவையாக. ஒரு பலகையின் கீழ் அதன் இரண்டு கழுந்துகளும் இரண்டு பாதங்களும், மற்ற பலகையின் கீழ் அதன் இரண்டு கழுந்துகளும் இரண்டு பாதங்களும் இருக்க வேண்டும். அதாவது கழுந்துகள்லாம் என்னன்னு சொல்ல வராங்கன்னா, ஒரு பலகை கீழே ரெண்டு கழுந்துகள், ரெண்டு கனெக்ட் பண்ற மாதிரி ராட்ஸ் இருக்கும், ரெண்டு கழுந்துகள். இந்த ரெண்டு கழுந்துகளை என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளி பாதங்களுக்கு கீழே வந்து வைப்பாங்க. அப்போ ஒரு கழுந்துக்கு ஒரு வெள்ளி பாதம்ங்கிற பிரகாரம் ஒரு பலகைக்கு ரெண்டு வெள்ளி பாதங்கள் இங்க வைக்கணும். அப்போனா நம்ம மொத்தம் எத்தனை பலகை பார்த்துருக்கோம்? வட திசையில இருபது பார்த்துருக்கோம், ஆஹ் தெற்கு திசையில இருபது பார்த்துருக்கோம், மேற்கு திசை அதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் எட்டு பலகை. அப்போனா நாற்பத்தெட்டு பலகைக்கு மொத்தம் எத்தனை வெள்ளி பாதங்கள் வரும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு பலகைக்கு ரெண்டு வெள்ளி பாதங்கள்ங்கிற கணக்குல நாற்பத்தெட்டுக்கு மொத்தம் எத்தனை வரும்னா தொண்ணூத்தி ஆறு வெள்ளி பாதங்கள் இங்க இருக்கணும். இந்த வெள்ளி பாதத்துக்கு மேலதான் இந்த பலகைகள் சொல்லக்கூடிய இந்த நாற்பத்தெட்டு பலகைகளும் நிற்கும். அது எப்படி நிற்கும்னா அந்த ரெண்டு கழுதுங்கள், இது இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா டெனன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் இந்த பலகைகள் வந்து நிற்கும். இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தெட்டு பலகைகளும் எப்படி வந்து இசைந்திருக்கும், எப்படி வந்து ஒன்னா நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவன் சொல்றாரு, இதுக்கு வந்து தாழ்பாள்களை வந்து நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோசேயிட்ட சொல்லியிருக்காரு. எங்க இருக்கும்னா இருபத்தி ஏழாம் வசனத்துல வாசஸ்தலத்தின் மறுபக்கத்து பலகைக்கு ஐந்து தாழ்பாள்களையும் வாசஸ்தலத்தின் மேற்புறமான பின்பக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்பாள்களையும். அதாவது வாசலத்தின் மறுபக்கம் சொல்லும்போது right hand side, left hand side, மேற்பக்கம் சொல்லும்போது பேக் சைடு, அந்த எட்டு பலகைகள் பார்த்தோம் இல்லையா? அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திசைக்குமே ஐந்து தாழ்பாள்களை வந்து வைக்கணும். அது என்னன்னா இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா கனெக்டிங் ராட்ஸ். இந்த ராடை என்ன பண்ணும்னா இந்த தெற்கு சைடில் இருக்கக்கூடிய அந்த இருபது பலகைகளுமே கனெக்ட் பண்ணி அப்படியே லைனா அந்த போர்ட்ஸ் வந்து நிற்க வைக்கும். நம்ம இமேஜ் இங்க உங்களுக்கு காட்டுவாங்க, அதை பார்க்கும்போது உங்களுக்கு கிளியரா புரியும். இப்போ அடிஷ்னலாக வந்து தேவன் நாங்கள் இன்ஃபர்மேஷன் சொல்லும்போது இருபத்தி எட்டாம் வசனத்துல நடுத்தாழ்பால் ஒரு முனை தொடங்கி மறுமுனை மட்டும் பலகைகளின் மையத்தில் உருவ பாய்ச்சப்பட்டிருக்க வேண்டும். அதாவது நடுத்தாழ்பால் சொல்லும் போது இந்த ஐந்து இருக்கு இல்லையா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த ஒண்ணுக்கும் மூணுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ரெண்டாம் தாழ்பால் வந்து பாத்தீங்கன்னா உள்ள, அதாவது அந்த போர்டு கூட நடுவுல. இப்போ இந்த போர்டு திக்னஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், அதாவது அரை முழம். இந்த முழத்துக்குள்ள இந்த ராடை வந்து என்ன பண்ணிருக்குன்னா உள்ள வச்சிருக்கணும். அப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மூணுல இருந்து அஞ்சுன்னு சொல்லும்போது நாலாவது இந்த தாழ்பால் வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்டுக்கு நடுவுல இந்த மாதிரி தான் சைடில், அதாவது வடக்கு சைட்லையும் சரி தெற்கு சைட்லையும் சரி பேக் சைட்லையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மொத்தம் பதினஞ்சு தாழ்பாள்கள் உருவ வந்து பாத்தீங்கன்னா பாய்ச்சிருக்கும். இந்த தாழ்பாள்கள் மூலமா தான் இந்த வாசத்துடைய இந்த பலகைகள் நிமிர்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இப்போ இந்த பலகைகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதனால் செஞ்சிருப்பாங்கன்னா சித்தி மரத்தால் செஞ்சிருப்பாங்க. இந்த பலகைகள் வந்து பாத்தீங்கன்னா பொன் தகட்டால மூடணும், பொன் தகட்டால இதை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தேவன் சொல்லியிருப்பாரு. அதையும் நம்ம படிக்கலாம் பாருங்க. இருபத்தி ஒன்பதாம் வசனம், பலகைகளை பொன் தகட்டால் மூடி தாழ்பாள்களின் இடைகளாகிய அவைகளின் வளையங்களையும் பொன்னினால் பண்ணி தாழ்பாள்களை பொன் தகட்டால் மூடக்கடவாய். அப்ப இங்க தேவன் என்ன சொல்றாருன்னா, அந்த தாழ்பாள்கள் வந்து நிக்குது இல்லையா, அது வந்து பொன் வளையங்களால என்ன பண்ணணும்னா மூடணும். அப்ப ஒவ்வொரு பலகைக்குமே அந்த ஒரு ரிங்ஸ் இருக்கும். இந்த ரிங்ஸை வந்து ஒரு பலகையிலுமே வச்சிருப்பாங்க. இந்த ரிங்ஸ்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொன் வளையங்களுக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தாழ்பாள்கள் உருவ பாய்ச்சப்பட்டிருக்கும். அப்ப நடுவில் நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். மொத்தம் ஐந்து தாழ்பாள்கள் ஒரு திசைக்கு. இப்ப அது வந்து பாத்தீங்கன்னா அதுல ரெண்டாவது தாழ்பாலும் மற்றும் நாலாவது தாழ்பாலும் பலகையோட உட்பிரகாரத்துல மையத்துல உருவ பாய்ச்சப்பட்டிருக்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தேவன் சொல்லக்கூடிய ஒரு கட்டுமானத்தினுடைய ஒரு நிபந்தனை அப்படிங்கிறத இங்க வேதாகமம் நமக்கு கிளியரா சொல்லிச்சு. இப்ப மறுபடியும் நம்ம ரீகால் பண்ணலாம். மொத்தம் நாற்பத்தெட்டு பலகைகள் இருக்கு. அதுல ஒரு திசை, அதாவது தென் திசைக்கு இருபது பலகைகள், வட திசைக்கு இருபது பலகைகள், மேற் திசையில மொத்தம் எட்டு பலகைகள். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறு பலகைகள் மட்டும்தான் இந்த வட திசைக்கும் தென் திசைக்கும் இணைக்கக்கூடிய ஒரு பலகைகளா இருக்கும். மீதி ரெண்டு பலகைகள் கார்னர்ல, கார்னர் ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா வச்சிருப்பாங்க அப்படிங்கிற நான் பார்த்தோம். மொத்தம் நாற்பத்தெட்டு பலகைகள். இப்போ ஒரு பலகைக்கு ரெண்டு கழுதுகள், அதாவது அந்த போட்ஸ் கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த இமேஜ் உங்களுக்கு போட்டிருப்பாங்க, கீழே ரெண்டு கழுதுகள் இருக்கும். இந்த கழுதுகள் ஒரு ஒரு கழுதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சில்வர் சாக்கெட்ஸ், அதாவது வெள்ளி பாதங்கள் இருக்கும். அப்போனா நாற்பத்தெட்டு பலகைக்கு மொத்தம் எத்தனை கழுதுகள்னா தொண்ணூத்தாறு கழுதுகள். அந்த கழுதுங்களுக்கும் ஒவ்வொரு வெள்ளி பாதங்கள் சொல்லும் போது தொண்ணூத்தாறு வெள்ளி பாதங்கள் இந்த பலகைகளுக்கு வந்துருச்சு. இந்த பலகைகள் எப்படி நிற்கும்னா தாழ்பாள்கள் மூலமா நிற்கும். மொத்தம் எத்தனை தாழ்பாள்கள் சொல்லிட்டு கவனிக்கும் போது ஒவ்வொரு திசைக்கும் ஐந்து தாழ்பாள்கள், மொத்தம் பதினைஞ்சு தாழ்பாள்கள். அதாவது ஒவ்வொரு திசைக்கும் ஐந்து தாழ்பாள்கள். அந்த ஐந்து தாழ்பாள்கள் பொன் வளையங்களில் இங்க ரன் பண்ணி என்ன பண்ணியிருப்பாங்க, நிற்க வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இந்த இமேஜ் உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப கிளியரா புரியும். இதோட ஆவிக்குரிய அர்த்தங்களும் நம்ம நிறைய இருக்கு. நம்ம சொன்ன ஒவ்வொரு கவுண்ட்ஸுமே நீங்க என்ன பண்ணலாம், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பதினஞ்சு தாழ்பாள்கள் பார்த்திருக்கோம், மொத்தம் நாற்பத்தெட்டு பலகைகள் பார்த்திருக்கோம், தொண்ணூத்தாறு வெள்ளி பாதங்கள் பார்த்திருக்கோம். இதெல்லாமே தேவன் திட்டத்துல ஆவிக்குரிய அர்த்தங்களை மீன் பண்ணி அளவரை இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகா இங்க பிரதிபலிக்குதுன்னு சொல்லி பார்க்கிறோம். வர இருக்கக்கூடிய காலம் தொடர்ந்து இதை பத்தின காரியங்களை நம்ம பார்ப்போம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்த்துருந்தோம் அப்படின்னா இந்த பலகைகள் குறித்தும் தாழ்பால் குறித்தும் நம்ம பார்த்துருந்தோம். வரப்போகிற காலத்தில் என்ன பண்ணலாம்னா இதுக்குண்டான ஆவிக்குரிய அர்த்தத்தோடு நம்ம பார்க்கலாம். பொறுமையோடு கேட்ட அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.